தமிழ் புத்தாண்டானது இந்து மக்களுக்கு மிகவும் பிரதானமானதொரு புத்தாண்டாகவே அமைந்து காணப்படுகின்றது. அந்த வகையில் சித்திரை மாதம் பிறக்கும் போதோ தமிழ் புத்தாண்டும் பிறக்கின்றது என்பது சிறப்பிற்குரியதாகும். அந்த வகையில் சித்திரை மாதத்தில் கனி காணுதல் நிகழ்வானது இடம்பெறுவது பிரதானமானதாகும். சித்திரை கனி என்பது யாதென்றால், தமிழ் புத்தாண்டின் முதல் நாளில் கனி காணும் நிகழ்வில் ஈடுபடுவார்கள். இதனையே சித்திரை கனி என குறிப்பிடலாம். அதாவது பல கனிகளை தட்டில் வைத்து அதனை கண்ணாடியில் பார்ப்பது சித்திரை கனியாகும். முதலில் வீடு வாசல் துடைத்து சுத்தம் செய்தல் வேண்டும். மேலும் தமிழ் புத்தாண்டிற்கு முந்தைய நாள் அன்று வீட்டில் உள்ள பூஜை அறையிலே அல்லது ஏதாவது ஒரு இடத்தில் கிழக்கு திசையினை பார்த்தாற்போல் கண்ணாடி ஒன்றை வைத்தல் வேண்டும். பின்பு அதன் அருகாமையில் ஒரு தட்டில் பழங்களை வைத்தல், அதாவது மா, பலா, வாழை முக்கணிகளை வைப்பது சிறந்ததாகும். மேலும் அதன் அருகில் மஞ்சள், குங்குமம், தேங்காய், தங்க நகைகள், காசு போன்றவற்றை வைத்தல் வேண்டும். இவையாவும் கண்ணாடியின் முன் இருப்பதாகவே வைத்தல் வேண்டும். சித்திரைக்கு முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். சித்திரை முதல் நாளில் நாம் குளித்துவிட்டு தூய்மையான ஆடை அணிந்து கொண்டு வீடு வாசல் தெளித்து அரிசி மாவால் கோலமிட வேண்டும். அந்த அரிசி மானிவை சிறு எறும்புகள் உண்பது நமக்கு நன்மையை தரும். அதன் பிறகு வீட்டு வாசல் படியில் மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். மஞ்சள் குங்குமமானது கிருமி நாசினியாக மட்டுமில்லாமல் நமது வீட்டினுள் துர்சக்திகளை நுழைய விடாமல் தடுக்கின்றது. கண்ணாடி வைத்திருக்கும் இடத்திற்கு வந்து கண்ணை திறந்து முகத்தை பார்க்கவும். அப்போது நாம் வைத்த அனைத்தும் அக்கண்ணாடியில் பிரதிபலிக்கும். இவ்வாறு செய்வதன் மூலம் பல நன்மைகள் வந்து சேர்வதுடன் பல்வேறு முன்னேற்றங்களை வாழ்வில் காண்பதற்கும் சித்திரை கனி காணுதல் துணை புரிகின்றது. மேலும் இவ்வாறு நடவடிக்கைகளை மேற்கொண்டதன் பின்னர் அருகிலுள்ள கோயிலிற்கு சென்று கடவுளை வணங்கி வந்ததன் பின்னர் பூஜை வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். தமிழ் புத்தாண்டின் முதல் நாளில் சித்திரை கனி இடம் பெறுவதன் மூலம் வாழ்வில் பல்வேறு முன்னேற்றங்களை காண இந்த சித்திரை கனியானது துணை புரிகின்றது. இதன் மூலம் மங்களகரமான ஒரு நாளாக சித்திரை கனி நாள் காணப்படும். ஆண்டு முழுவதும் செல்வச் செழிப்பு பெற்று பஞ்சமில்லாது வாழ சித்திரை கனி நாளானது துணையாக அமைகின்றது எனலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் அவ்வாண்டில் அனைத்து விதமான செல்வ செழிப்பும் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்நாள் துணை புரியும் என்பது நம்பிக்கை. சித்திரை கனி காணுதல் இதுவரை செய்ததில்லை என்றாலும் இந்த தமிழ் புத்தாண்டில் செய்வதன் மூலம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.